தம்பி வணக்கம் தம்பி.
அண்ணா வாங்கண்ணா.
கொடி
எல்லாம் ஆதரவு கருப்பு சட்டை போட்டு வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க.
அதான் நான் பாருங்க, அவங்களுமே கருப்பு போட்டிருக்காங்க. பரமசிவம் கருப்பு பேண்ட் போட்டிருக்கான். நான் ஒரு கொடி கட்டிடலாம்.
வீட்டில் கட்டக்கூடாது.
ரொம்ப தள்ளி வரணுமா?
வாங்க கிளை தலைவர், கிளை தலைவர் அதை வாங்கி
கருப்புக்கொடி ஏந்தி
ரொம்ப
அண்ணா வாங்க, அப்படியே இல்லை.
இந்த
இதை பிடிங்க.
இந்த பக்கம் ஒரு பலகை கொடுங்க, இந்த பக்கம் ஒரு பலகை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 தமிழகம் கண்டிக்கின்றோம், நாடகம் ஆடுவதை கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாடகம் ஆடுவதை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக மக்களை ஏமாற்றாதே, ஆடாதே, ஆடாதே, போலி நாடகம் ஆடாதே, காப்பாற்று, காப்பாற்று,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழக மக்களை ஏமாற்றாதே. ஆடாதே, ஆடாதே. போலி நாடகம் ஆடாதே. காப்பாற்று, காப்பாற்று.
தமிழக மக்களை காப்பாற்று, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழக முதல்வரை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
தமிழக மக்களை காப்பாற்று. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக முதல்வரை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாரத் மாதா கி பாரத்.
ஜெய். காவிரி நீரை பெற்றுக் கொடு.
விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே, காப்பாற்று, காப்பாற்று, ஏழை விவசாயிகளை காப்பாற்று,
விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே. விட்டு கொடுக்காதே, விட்டு கொடுக்காதே. காப்பாற்று. ஏழை விவசாயிகளை காப்பாற்று.
காவிரி நீர் போலி நாடகம் செய்யாதே,
போலி நாடகம் செய்யாதே.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே.
தமிழக மாதாக்கி பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி.
பாரத பிரதமர்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நேற்றைய தினம் எங்கள் எல்லாத்துக்குமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த நாடகமாடும் திமுக அரசு, மு.க. ஸ்டாலின் அரசு, குறிப்பாக கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar வருகை, கேரளத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் வருகை, இதெல்லாம் நாடகம் ஆடுறதுக்காக இவங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு இந்த தொகுதி வந்து சுருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு புது பிரச்சனை, இல்லாத பிரச்சனையை ஏற்படுத்தி அவங்களையெல்லாம் கூப்பிடுற இந்த ஸ்டாலின் அரசு, எங்களுடைய மாநில தலைவர் என்ன சொன்னாங்கன்னா, முல்லை பெரியாறு பிரச்சனையை நீங்கள் இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, அந்த முல்லை பெரியாறு பிரச்சனை தீர்றதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, காவிரி ஆற்று பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது, இது சம்பந்தமாக மக்களை ஏமாற்றாமல் காவிரி நீரை நீங்கள் பெற்றுக் கொடுக்கணுங்கிறதா எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவருடைய கோரிக்கை. இதையெல்லாமே நீங்கள் செய்யாமல் குறிப்பாக மக்களை வஞ்சிக்கின்ற குடிநீருக்கே பற்றாக்குறை, இன்னைக்கு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, மிகப்பெரிய பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்திச்சுட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் குடிநீர் பிரச்சனையை, காவேரி பிரச்சனையை பற்றி பேசாமல் விவசாயிகளை ஏமாற்றுகின்ற இந்த திமுக அரசை கண்டித்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டமானது ஒவ்வொருத்தரும் கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தர் வீட்டு முன்னாடியும் கருப்பு கொடியை காமிச்சு இன்னைக்கு நடக்கிற கூட்டத்துக்கு நாங்கள் எல்லாமே அறவழியில் எதிர்ப்பு தெரிவிக்கிற போராட்டமாக இந்த போராட்டம் இருக்கு. இந்த போராட்டத்துக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஆதரவு மக்களிடத்திலே கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நாங்கள் நம்புகிறோம். அதே போல பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை அவர்கள் சொன்னதைப் போல இந்த காவிரி பிரச்சனையும் இந்த முல்லை பெரியாறு பிரச்சனையும் நீங்கள் சுமூகமாக முடித்து கொடுக்க வேண்டும். மக்களை தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க, விவசாயிகளை வஞ்சிக்காதீங்க. தொடர்ந்து ஏதோ ஒரு இந்த மாதிரி பிரச்சனை, இல்லாத பிரச்சனையை புது பிரச்சனை உருவாக்குகின்ற இந்த திமுக மாடல் அரசு, திமுக அரசை குறிப்பாக மும்மொழி கொள்கை எவ்வளவு மக்களிடத்தில் ஆதரவு கொடுத்துருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மும்மொழி கொள்கை வேண்டும்னு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்குது. அவங்க சாராயத்தை கொடுத்து கட்சியை கெடுத்து குறிப்பாக மக்களை கெடுக்கின்ற ஆட்சியை தான் இந்த திமுக அரசு நடத்தி கொண்டிருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக 2026 இருக்கும். மக்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்கன்னு நம்பி நீங்கள்லாம் பத்திரிகையாளர்கள் இதுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குமாறு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.